இது இந்த ஒரு மிஷின் இருந்தால் போதும், இதனோட லைஃப் டைம்ல கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் ரூபாயை மிச்சப்படுத்திடும். ஒரு மூடை கலவை போடுறதுக்கு வெறும் ஒரு ரூபா ஐம்பது பைசா மட்டும்தான் செலவாகும். பிளாஸ்டிக் கன் மூலமா இப்ப வர்ற கலவையை டைரக்டா செவுத்துல அடிக்கும் போது அள்ளி அடிக்கிற மாதிரி ரொம்ப எஃபர்ட் கொடுக்காம இது எல்லாமே ஒர்க்கர்ஸுக்கு அந்த கம்ஃபர்டா பண்ற மாதிரி, அதே சமயத்துல குவாலிட்டியாகவும் ஸ்ட்ரென்த்தாகவும் இதுல போய் அடிக்கிற அந்த கலவை பார்த்தீங்கன்னா ஹெவியா போய் நல்லா ஸ்ட்ராங்கா போய் பிடிக்கும். பர்மனண்ட் மாடலு, இன்னொன்று வந்து கஸ்டமைஸ்டா வந்து அதாவது சன்சைடு இந்த மாதிரி ஜன்னல் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கூட்டுற மாதிரி குறைக்கிற மாதிரி ரெண்டாவது மாடல். இந்த ரெண்டு மாடலுமே நமக்கு வந்து வச்சிட்டு இருக்கிறோம். வணக்கம், நாங்கள் Vasantham traders Madurai சுரேஷ்ங்க. கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவையான மெஷினரி பூராமே ஒரே இடத்துல ஒரே கூரைக்கீழ நமக்கு கிடைக்கிற இடம் இங்க Vasantham traders. இது பைபாஸ் ரோட்ல, அதாவது சென்னை பைபாஸ் VANDIYUR TOLLGATE பக்கத்துல இருக்குங்க. இங்க கிரேனு, அதாவது முதல் மாடியில இருந்து அடுத்தடுத்த மாடிகளுக்கு எல்லாத்துக்குமே மெட்டீரியலை மூவ்மெண்ட் பண்றதுக்கு உற்ற துணையா இருக்கிறது இந்த கிரேன் தாங்க. இந்த கிரேன்ல நூத்தம்பது கிலோ, முந்நூறு கிலோ, ஐநூறு கிலோ, ஆயிரம் கிலோ இந்த மாதிரி நாலு மாடல்ல, அதுவும் பர்மனண்டா இந்த இதை வந்து கூட்டிக்கிறது குறைச்சிக்கிறது, அதே மாதிரி ஆங்கில வந்து கூட்டுறது குறைக்கிற மாதிரியான ரெண்டு விதமான டைப்ல வந்து வச்சிருக்கிறோம். பர்மனண்ட் மாடலு, இன்னொன்று வந்து கஸ்டமைஸ்டா வந்து அதாவது சன்சைடு இந்த மாதிரி ஜன்னல் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கூட்டுற மாதிரி குறைக்கிற மாதிரி ரெண்டாவது மாடல். இந்த ரெண்டு மாடலுமே நமக்கு வந்து வச்சிட்டு இருக்கிறோம். இதுல டூ ஹெச்பி த்ரீ ஹெச்பி மோட்டாரை வச்சு எயிட் எம்எம் திக்னஸ்ல ரோப்பு, அதனால கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோவுக்கு மேல வந்து அது தாங்கக்கூடியது. அதுவும் ஆன்டி ரொட்டேஷன் ரோப்பு. அது இல்லாம வீல் போராவும் அதோட வந்து இணைப்பாக கொடுக்குறோம். வீல் பேரா வந்து நல்லா ஸ்ட்ராங்கான கிட்டத்தட்ட முப்பத்தேழு கிலோ வெயிட்ல வந்து வீல் பேராவும் கொடுத்துறோம். இது எல்லாமே நம்ம ஆஃப்டர் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த செயின் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃப்டியா லாக்கோட வரும். அதனால கூடுதல் பணம் ஆனாலும் கூட நமக்கு ரொம்ப சேஃப்டியோட இருக்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ரோப்பு முத கொண்டு அதுக்கு ஒரு உள்ளுக்குள்ளார அந்த கட்டாகாம இருக்கிறதுக்கு உள்ள ஒரு கிளிப்பு போட்டு அதை எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் சின்ன சின்ன விஷயங்கள் கூட பார்த்து பார்த்து பண்ணப்பட்ட விஷயங்கள் இது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது மிக்சருங்க. இந்த மிக்சரு ரொம்ப பெருசு கிடையாது, இது இரநூறு லிட்டரு இரநூத்தம்பது லிட்டரு. இன்னைக்கு மிக்சர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஏன் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்சாண்டும் சிமெண்ட்டும் சேர்ந்து கலக்கும் போது சரியா மிக்ஸ் பண்ணாதனால கிராக் நிறைய வந்துடுது. இந்த கிராக்குனால நம்மளுடைய கட்டடம் வலுவிழந்து சீக்கிரமே வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி ஆயிடுது. நம்ம போட்ட பணத்திற்கான முழு வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிக்சர் மூலமா சிமெண்ட் கலவை போட்டு பண்ணும்போது ஸ்ட்ராங்கான பில்டிங் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, மிகப்பெரிய லாபங்க. இது இந்த ஒரு மிஷின் இருந்தா போதும், இதனோட லைஃப் டைம்ல கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் ரூபாயை மிச்சப்படுத்திடும். ஒரு இன்னைக்கு இதுக்கான வேலையாள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்நூறு ரூபாய் தொள்ளாயிரம் ரூபாய் சம்பளம் வந்து கொடுக்க வேண்டியிருக்கு.
அதை அவங்கள வந்து வேற பல வேலைகளுக்கு வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை குனிஞ்சு அவங்க பண்ணும்போது அவங்களும் கஷ்டப்பட்டு பண்ற மாதிரி இருக்கு. இதுல போட்டோம்னா மூணு நிமிஷத்துல அவங்களுக்கு அருமையான கலவை கிடைச்சிரும். அதுவும் கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தாறு முறை சுத்துறனால அந்த மூணே நிமிஷத்துல கலவை அருமையா கிடைக்கிறனால வேலையும் டக்கு டக்குன்னு வேலையாகும். இது பாத்தீங்கன்னா கரண்ட்ல single phase motor one H P தான். அதனால ஒரு மோட்டார் ஒரு மூடை கலவை போடுறதுக்கு வெறும் ஒரு ரூபா ஐம்பது பைசா மட்டும்தான் செலவாகும். இதுல நம்ம இதுல என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பாத்தீங்கன்னா ட்ரைபேட் ஸ்டாண்ட் வச்சிருக்கனால வைப்ரேஷன்லாம் ஆடாது, நல்லா வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியா இருக்கக்கூடிய ப்ராடக்ட். அதே மாதிரி இதுல வந்து ஈஸியா நம்ம ரொட்டேஷன் பண்றதுக்கு, அந்த லோடிங் அன்லோடிங்கு எல்லாமே பண்றதுக்கான இது இருக்கு. டக்குன்னு இதாக கிளிப் இதாயிடும். அதே மாதிரி இங்கிட்டு மோட்டார் பார்த்தீங்கன்னா காப்பர் மோட்டாரு. காப்பர் மோட்டார் இருக்கிறனால லாங் டைம் நல்லா ரன் ஆகிறதுக்கு, அதே மாதிரி இதோட லைஃப் டைமுக்கு இந்த மோட்டார் வந்து ஒர்க் பண்ணும். அதுலேயும் இன்சுலேட்டட் சுவிட்சஸ் இருக்கு. ஈர கையோட இருந்தால் கூட நம்ம ஈஸியாக வந்து இதை வந்து ஆப்ரேட் பண்ணும்போது எந்த பாதிப்பு ஒர்க்கருக்கும் நல்ல சேஃப்டியான ப்ராடக்ட்டுங்க. இது இன்னைக்கு ஒரே ஒரு ஃபுட்டிங்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னாவே இதில் செலவாகிற மாதிரி கிட்டத்தட்ட நார்மலாக செலவு பண்ணுற விஷயத்தில் நாற்பது சதவீதம் செலவு பண்ணாவே அந்த வேலைகளை வந்து இதில் பண்ணிடலாம். நார்மலாக ஆயிரம் ரூபா பண்ண வேண்டிய இடத்துல நானூறுரூவா செலவு பண்ணாவே அந்த வேலையை வந்து இந்த காங்கிரீட் மிக்சர் இருந்ததுன்னா முடிச்சுட்டு வந்துடலாம். மிகப்பெரிய மிச்சத்தை ஏற்படுத்தக்கூடியது மட்டுமல்ல, ஸ்ட்ராங்கான அதே சமயத்தில் ஒர்க்கர்ஸும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வேலை பார்க்கறதுக்கு அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சி வேலை பார்ப்பாங்க. பில்டருக்கு வந்து காஸ்ட் சேவிங்கு, என்ஜினியருக்கு டைம் சேவிங்கு, அதே மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கம்ஃபர்டபிலிட்டி, ரொம்ப குனிஞ்சு கஷ்டப்பட்டு அதை பண்ணாமல் ஈஸியாக பண்ணும்போது அவங்களுடைய அவுட்புட் ஓவராலாக வந்து நல்லா இருக்கும். மூ ஒரே ஒரே ப்ராடக்ட் மூணு பேரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணும். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது மினி ட்ரோவலுங்க. இது அதாவது பூசுறதுக்கான அருமையான ப்ராடக்ட்டு. கரண்டி வச்சு பூசிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே இதுக்கு மாறினா அருமையான குவாலிட்டிலையும் ஃபினிஷிங்கும் நல்லா கிடைக்கும். இந்த மட்டக்கம்பு வச்சு பார்த்தா ரூபா நோட்டை சொறி பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரியான குவாலிட்டி இதில் கொண்டு வரலாம். அதே மாதிரி பிளாஸ்டிக் கன்னுங்க. பிளாஸ்டிக் கன் மூலமா இப்போ வர்ற கலவையை டைரக்டா செவுத்துல அடிக்கும் போது அள்ளி அடிக்கிற மாதிரி ரொம்ப எஃபர்ட் கொடுக்காம இது எல்லாமே ஒர்க்கர்ஸுக்கு அந்த கம்ஃபர்ட்டா பண்ற மாதிரி, அதே சமயத்துல குவாலிட்டியாகவும் ஸ்ட்ரென்த்தாகவும் இதுல போய் அடிக்கிற அந்த கலவை பார்த்தீங்கன்னா ஹெவியா போய் நல்லா ஸ்ட்ராங்கா போய் பிடிக்கும். அதனால வந்து நார்மலா இந்த ரெண்டு ப்ராடக்ட் யூஸ் பண்ணோம்னாவே ஆணி வந்து நார்மல் ஆணி அடிக்க முடியாது, ஸ்டீல் ஆணி மட்டும்தான் அடிக்க முடியும். அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கும்.
இது எல்லாமே அடிக்கடி கிராக்ஸ் வர்ற அந்த பிரச்சனையிலேருந்து கம்ப்ளீட்டாக விடுபட்டுறலாம். அதே சமயத்தில் இன்னைக்கு ஒரு சதுரம் பண்ணக்கூடிய நேரத்தில் கூட ஒரு அரை சதுரமோ முக்கால் சதுரமோ கிட்டத்தட்ட ஒரு fifty to seventy five percent நம்ம எஃபிஷியன்சியை கூட்டி கொடுக்கும். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா நம்மளுடைய ஒர்க்கர்ஸு இன்னும் கம்ஃபர்டபுளாக, இன்னும் குவாலிட்டியாக, அதே மாதிரி ஸ்ட்ரென்த்தனாக நம்ம பில்டிங்கை உருவாக்க முடியும். அடுத்து நம்ம பார்க்குறது பெரிய ட்ரோவல்ங்க. இது ஆயிரக்கணக்கான ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து தளம் போடும்போது நமக்கு வந்து இது மூலமாக ரொம்ப எளிமையாக, அதே சமயத்தில் போட்டு அரைக்கி தேய்க்க மாட்டாங்க. இப்போ மட்டக்கம்பை வச்சே தேய்ச்சிட்டு வந்துடுறாங்க. இதை வச்சு ஓட்டும் போது நமக்கு ஈஸியாக வேலை முடியும். பெரிய ஏரியா வந்து நல்ல குவாலிட்டியாக ஒர்க் பண்ணி கொடுத்துட முடியுங்க தளம். அதுலேயே வந்து இந்த ஸ்கிரீடு மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலவை போட்டு லெவலிங் பண்ணுறது, அதோட சேர்த்து வைப்ரேட்டரும் பண்ணி மேலே இதுக்கு ரூஃப் காங்கிரீட் போடும்போதும் சரி, தளம் போடும் போதும் இதை வந்து பயன்படுத்தும் போது ஏதுவாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒர்க்கர்ஸுக்கும் சரி, அதே மாதிரி ஒர்க் அவுட்புட்டு நிறையா வந்து ஃபாஸ்ட்டாக டபுளாக பண்ண முடியும். அதே டயத்தில் ரெண்டு மடங்கு வேலையை வந்து பண்ண முடியும். அதற்கான ப்ராடக்ட் எல்லாமே சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கான ப்ராடக்ட் இருக்குது. நம்மகிட்ட வந்து Madurai, சிவகங்கை, அதே மாதிரி திருநெல்வேலி, சென்னை இது பேஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஆறு பிரான்ச்சஸ் இருக்குது. எல்லா இடத்துலையும் நம்ம ப்ராடக்ட் எல்லாமே கிடைக்குங்க. தமிழ்நாடு பூராமே நம்ம வந்து ப்ராடக்ட் வந்து இதில் அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸ்பேர்ஸ் எல்லாமே நம்ம கொடுக்குற எல்லா ப்ராடக்ட்டுக்குமே ஸ்பேர்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். அதனால வந்து இங்கே வந்து வாங்கினாலும் சரி, இல்லை வீடியோ பார்த்துட்டு இதில் ஃபோன் பண்ணி சென்னைனா சென்னையிலேயே நம்ம பிரான்ச் மதுரவாயலில் இருக்குது, அங்கே நேரில் வந்தும் நம்ம பண்ணிக்கலாம். Madurai, திருநெல்வேலி, சிவகங்கை, சென்னை இந்த நாலு இடத்துலையும் பிரான்ச்சஸ் இருக்குது. அங்கே தேவைப்படுறவங்க இந்த நம்பர்லேயும் கான்டாக்ட் பண்ணுங்க, நேரில் வாங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.